தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று அடுத்த மூன்று பாடல்களை பார்க்கவிருக்கிறோம். 404ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஒருவனுமே உலகேழும் படைத்தான், ஒருவனுமே உலகேழும் அழித்தான், ஒருவனுமே உலகேழும் துடைத்தான், ஒருவனுமே உடலோடு உயிர்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், ஏழு உலகங்களையும் படைக்கின்ற பிரம்மனாகவும், ஏழு உலகங்களையும் காக்கின்ற திருமாலாகவும், ஏழு உலகங்களையும் அழிக்கின்ற சிவபெருமானாகவும் இருப்பவன் இறைவன் ஒருவனே. சதாசிவமூர்த்தியாக இருந்து ஒவ்வொரு உயிரின் உடலோடு உயிராக கலந்திருப்பவனும் இறைவன் ஒருவனே என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 405ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். செந்தாமரை வண்ணன் தீவண்ணன் எம் இறை மஞ்சார் முகில்வண்ணன் மாயம் செய் பாசத்து கொந்தார் குழலியர் கூடிய கூட்டத்து மைந்தார் பிறவியை அமைந்து நின்றானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், சிவந்த தாமரை மலரின் நிறத்தை போன்ற பிரம்மனும் கொழுந்துவிட்டு எரியும் தீப்பிழம்பின் நிறத்தை கொண்ட எமது இறைவன் சிவபெருமானும் நீர் நிறைந்த மேகங்களைப் போன்ற கருமை நிறம் கொண்ட திருமாலும் சேர்ந்து மாயையால் பாச பிணைப்புகளை உண்டாக்கி உயிர்களை தங்களது கூந்தலில் சூடியிருக்கின்ற பெண்கள் கூட்டத்துடன் ஆண்களை கூடுமாறு செய்து அவர்களின் கூடுதலில் பிறவியை அமைத்து நிற்கின்றான் இறைவன் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 406ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். தேடும் திசையெட்டுஞ் ஜீவன் உடலுயிர் கூடும் பிறவி குணம் செய்த மானந்தி ஊடும் அவர்தமதுள்ளத்தின் உள்ளின்று நாடும் வழக்கமும் நானுமறிந்தேனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உயிர்கள் தேடி பார்க்கக்கூடிய 8 திசைகளிலும் உடலோடு உயிராக ஆன்மா கூடி தனது வினையின் பயனாக பிறவி எடுக்கும்படி செய்த மாபெரும் குருவான இறைவன் ஆணாகவும் பெண்ணாகவும் பிறவி பெற்ற அந்த உயிர்களின் உள்ளத்துக்குள் நின்று காதல் மயக்கத்தினால் ஒருவரை ஒருவர் நாடிச் சென்று மேலும் பிறவிகளை உருவாக்க காரணமாகவும் இருப்பதை இறைவனது திருவருளால் யான் அறிந்து கொண்டேன் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.